சோஷியல் மீடியாக்கள், டிக்டாக் இருந்தால் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இருந்தால் இன்ஸ்டாகிராம், அதில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கிறீங்க, என்னென்ன விடயங்கள் சம்பந்தப்பட்ட போஸ்ட் போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி அதுவும் விலாவரியாக பார்க்கப்படுகிறது. இந்த வருஷம் நடக்க இருக்கிற இந்த ஃபுட்பால் மேட்சுக்கு கனடாவுக்குள்ள நுழையிறதுக்கு இலங்கையர்களுக்கு எவ்வாறு சந்தர்ப்பம் இருக்க போகிறது என்று சொல்லி தான் இந்த காணொலி வந்து நான் தர இருக்கிறேன். ஏஜென்ட்ட பணம் கொடுத்து ஏமாறுற ஒரு தன்மை இருக்கிறது. ஏன்னா என்னட்ட நிறைய பேர் கோல் பண்ணி கதைச்சிருந்தாங்க, அண்ணா இப்படி விசா நடைமுறை இருக்கா, என்னென்ன சொன்னால் அவங்க ஏஜென்சி இவ்வளோ காசு கேட்குறாங்க அப்படி இப்படின்றலாம் சொல்லி. அப்போ அவங்க டூரிஸ்ட் விசாவை தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க கனடா. நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்டாக வந்து இந்த நாட்டுக்குள்ள உள் நுழைய முடியும். திடீரென்று ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கனடாவுக்கு டூரிஸ்ட் விசா நான் வந்து ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை பார்க்க போறேன்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும். ஏற்கனவே நீங்கள் எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்கிறீங்க, டூரிஸ்டாக போயிருக்கிறீங்களா அல்லது இப்படி வேறு ஏதாவது மேட்சுகள் நடக்க போயிருக்கிறீங்களான்னு சொல்லி பார்க்கப்படும். வீடியோ கால் மூலமாக உங்களை வந்து இன்டர்வியூ வைப்பார்கள். அந்த இன்டர்வியூல என்னத்துக்காக வாரீங்க, எப்போ திரும்பி போவீங்கன்னு கேள்விகள் கேட்கப்படும். வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan யாழ்ப்பாணத்திலிருந்து. என்னுடைய கடந்த காணொலி டுவல் சிட்டிசன்ஷிப் எப்படி எடுக்கிறது என்று சொல்லி நான் பதிவேற்றியிருந்தேன். அதில் என்னுடைய தொலைபேசி இலக்கம் கொடுத்திருந்தேன். நான் அப்போ நிறைய பேர் வந்து குழப்பமாக நான் எந்த நாட்டில் இருந்து பேசுறேன்னு தெரியலை என்று சொல்லி கேட்டிருந்தேன். நீங்கள் நான் இலங்கையிலிருந்து, அப்போ நீங்கள் இலங்கை கோட் நம்பரை போட்டு என்னோட நீங்கள் அந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக கதைக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரணும். இந்த காணொலி என்னன்னு சொன்னால் ஃபிஃபா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஃபுட்பால் மேட்ச் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க இருக்கிறது. அப்போ இந்த காணொலி வந்து எதற்காகன்னு சொன்னால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வருஷம் நடக்க இருக்கிற இந்த ஃபுட்பால் மேட்சுக்கு கனடாவுக்குள்ள நுழையிறதுக்கு இலங்கையர்களுக்கு எவ்வாறு சந்தர்ப்பம் இருக்க போகிறது என்று சொல்லி தான் இந்த காணொலி வந்து நான் தர இருக்கிறேன். இந்த ஃபுட்பால் மேட்சை பொறுத்த வரைக்கும் மூன்று நாடுகள் வந்து காஸ்டிங் செய்து, அமெரிக்காவில் நடக்க இருக்குது, அதே சமயத்தில் மெக்சிகோவில் நடக்க இருக்கிறது, அதே சமயத்தில் கனடாவில். கனடாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நகரங்களில் ரெண்டாக பிரித்து வந்து இந்த கேம்ஸ் எல்லாமே நடக்க இருக்கு. ஒன்று டொரண்டோ, இன்னொன்று வான்கூவர். அப்போ கனடாவுக்குள்ளே போகிறதுக்கு இலங்கையர்களுக்கும் சரி மற்ற நாடு நாட்டவர்களுக்கும் சரி என்னென்ன வகையில் என்னென்ன சம் சந்தர்ப்பத்தில் அவர்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். இதில் வந்து இப்போ மிக முக்கியமாக எப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இந்த தரகர்கள்ட்ட இந்த ஏஜென்ட்ட பணம் கொடுத்து ஏமாறுற ஒரு தன்மை இருக்கிறது. ஏன்னா என்னட்ட நிறைய பேர் கோல் பண்ணி கதைச்சிருந்தாங்க, அண்ணா இப்படி விசா நடைமுறை இருக்கா, என்னென்ன சொன்னால் அவங்க ஏஜென்சி இவ்வளோ காசு கேட்குறாங்க அப்படி இப்படின்றலாம் சொல்லி. சரி, இந்த காணொலி வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இருக்க போகிறது. இப்போ கனடாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னால் ஃபிஃபா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு எந்த ஒரு விசா நடைமுறையும் இல்லை. அதாவது புதிதாக இதற்காக உள்ளுக்கு வாரத்துக்கு எந்த ஒரு விசா நடைமுறையும் தாங்க அறிமுகப்படு அறிமுகப்படுத்தியலை என்று சொல்லி கனடா ஏற்கனவே அறிவிச்சிட்டது.
அப்போ இந்த வேர்ல்ட் கப்பை நீங்கள் பார்க்க போகிறதா இருந்தால் என்னென்ன நடைமுறையில் நீங்கள் போகலாம்னு சொன்னால், நீங்கள் எலக்ட்ரானிக் ஆதரைசேஷன், அதாவது இடிஏ மூலமாக போகலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் விசிட்டர்ஸ் வீசா, அப்படி இல்லைன்னு சொன்னால் டூரிஸ்ட் வீசா. அப்போ அவங்க டூரிஸ்ட் வீசாவை தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க கனடா. நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்டாக வந்து இந்த நாட்டுக்குள்ளே உள் நுழைய முடியும். அதுவும் வந்து ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்குற ஒரு ஃபேன் என்று சொல்லி நீங்கள், அதாவது நீங்கள் ஒரு ரசிகர் என்று சொல்லி நிரூபிக்க வேணும். அதை நிரூபிக்கிறதுக்கு நிறைய விடயங்கள் வந்து கனடா வந்து பார்க்க இருக்குது. என்னென்ன விடயம் என்று சொல்லி பார்க்கலாம். எல்லாத்துக்கும் முதல்ல உங்களுடைய பாஸ்போர்ட் எந்த நாடு, எந்த நாட்டவர் நீங்கள் என்று பார்க்கப்படும். அதே சமயத்தில் மிக முக்கியமாக நீங்கள் எந்த நாட்டுக்கு ஏற்கனவே போயிருக்கிறீர்கள் என்று சொல்லி பார்க்கப்படும். திடீரென்று ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கனடாவுக்கு டூரிஸ்ட் விசா நான் வந்து ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை பார்க்க போகிறேன்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும். அப்போ அதே சமயத்தில் கனடா இன்னொரு விஷயத்தை அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் டிக்கெட் எடுத்தாரன் அல்லது டிக்கெட் வந்து வாங்கினா விசா கிடைக்கும் என்று யாராவது சொன்னால் நம்ப வேணாம்னு சொல்லி கனடாண்ட வெப்சைட்லேயே போட்டிருக்குது. அப்போ நான் சொல்கிற தகவல் நானாக சொல்லல, சில சில தகவல்கள் கனேடியன் வெப்சைட்லேயே போடப்பட்டிருக்கிறது. அப்போ உங்கள்ட்ட டிக்கெட் இருந்தாலும் விசா கிடைக்கிறது உறுதி இல்லை, போதிய பணம் இருந்தாலும் விசா கிடைக்கிறது உறுதி இல்லை என்று சொல்லி அதில் வந்து போடப்பட்டிருக்கிறது. அப்போ சில முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல கருத்தில் கொள்ளப்படும். ஏற்கனவே நீங்கள் எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்கிறீங்க, டூரிஸ்டாக போயிருக்கிறீங்களா அல்லது இப்படி வேறு ஏதாவது மேட்சுகள் நடக்க போயிருக்கிறீங்களான்னு சொல்லி பார்க்கப்படும். உங்களுடைய வங்கி கணக்கு வந்து ஆறு மாதத்துக்குரிய கணக்கு வந்து முற்றுமுழுதாக அலசி ஆராய்ந்து பார்க்கப்படும். அது என்ன அலசி ஆராய்ந்து பார்க்கறதுன்னு சொன்னால், நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஆறு மாத ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா சரி என்று இல்லை. உங்களோட அந்த ஆறு மாத கால பகுதிக்குள்ள பெரிய லம்பா வந்து ஏதாவது அமௌண்ட் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்து போயிருக்குதா, அப்படி வந்தால் அது என்னத்துக்காக வந்த என்று சொல்லி கேள்விகள் எழுப்பப்படும். வீடியோ கால் மூலமாக உங்களை வந்து இன்டர்வியூ வைப்பார்கள். அந்த இன்டர்வியூவில் என்னத்துக்காக வாரீங்க, எப்போ திரும்பி போவீங்கன்னு கேள்விகள் கேட்கப்படும். அப்போ முதலாவது உங்களுடைய ஆறு மாத ஸ்டேட்மெண்ட் கேட்கப்படுது. எந்த நாட்டு பாஸ்போர்ட்ன்றதை பொறுத்து இருக்கு. உங்களோட பாஸ்போர்ட்டில் எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கப்படும். அதே சமயத்தில் காசு எவ்வளோ வச்சிருக்கிறீங்க, திரும்பி வர்றதுக்குரிய டிக்கெட் இருக்குதா, ஹோட்டல்ஸ் அங்கே புக் பண்ணியிருக்கிறீங்களா, வேர்ல்ட் கப் பார்க்குறதோட வேறு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க, அதாவது ஒரு நாள் கூட என்றா கூட அதை கேட்பாங்க, என்னத்துக்காக இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி. இதில் வந்து சொந்தக்காரர்கள் உங்களுக்கு கனடாவில் டொரண்டோவிலையோ அல்லது கனடாவில் வான்கூவர்லையோ இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதுக்காக சொந்தக்காரர் இருக்கிற எல்லாருமே ஃபிஃபா வேர்ல்ட் கப்புக்கு அங்கே கனடாவுக்கு போகலாம் என்று நடைமுறை இல்லை. அதான் நான் சொல்கிற நடைமுறை எல்லாமே இறுதியில் வந்து தீர்மானிக்கிறது வந்து அந்த விசா ஆஃபீஸ் தான். உங்கள ஒரு நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் இவர் உண்மையாக டூரிஸ்ட், உண்மையாக வந்து ஒரு ஃபேன், வேர்ல்ட் கப் சம்மந்தமாக இவருக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறது அந்த மேட்சை பார்க்கறதுக்கு என்று அவங்க தீர்மானிக்கிற பட்சத்தில் விசா வழங்கப்படும். அதே நேரத்தில் தற்செயலாக கேள்விகள் கேட்கப்படும் போது ஃபுட்பால் சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களிடம் கேட்கலாம்.
அதில் விளையாடுற பிளேயர்ஸ் சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கலாம். வீடியோ காலில் வந்து நீங்கள் எங்கேயாவது உங்கள் உடம்புல பச்சை குத்தி இருக்கிறீங்களா அந்த வேர்ல்ட் கப் சம்மந்தமாக, அல்லது சில சில விஷயங்கள் பார்க்கப்படும். மிக முக்கியமாக சோஷியல் மீடியா இப்போ இந்த சிபிஎஸ்ஏ பார்க்குது, சிட்டிசன்ஷிப் ஆஃப் இமிகிரேஷன் கனடா பார்க்குது. அது இந்த ஃபிஃபாவுக்கு போகிற ஆட்களுக்கு மட்டுமில்லை, ஏற்கனவே அகதி கோரிக்கை விடுத்த அகதி கோரிக்கையாளர்களுடைய சோஷியல் மீடியாக்கள், டிக்டாக் இருந்தால் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இருந்தால் இன்ஸ்டாகிராம், அதில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்கிறீங்க, என்னென்ன விடயங்கள் சம்மந்தப்பட்ட போஸ்ட் போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி அதுவும் விலாவரியாக பார்க்கப்படுகிறது. இது போன்று பல விடயங்கள் இருக்கிறது இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப்புக்கு போகிறதுக்கு. ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை பொறுத்த வரைக்கும் அரவாசி மேட்ச் வந்து கூடுதலாக வந்து கனடாவில் தான் நடக்கிறது. அப்போ ஜூன் பதினொன்றுல இருந்து ஜூலை பத்தொன்பது கால பகுதி வரைக்குமே இந்த ஃபிஃபா நடக்க இருக்கிறது. அதுக்குரிய விண்ணப்ப படிவங்கள் இப்போ வந்து கோரப்படுகிறது. அதாவது நீங்கள் தங்களோட நாட்டுக்குள்ளே வரலாம்னு சொல்லி கனடா சொல்லி இருக்கு. அது நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் டூரிஸ்டா அல்லது மேட்சை பார்க்க வாங்கோண்டு தான். அதுக்காக எல்லாருமே எங்களோட நாட்டுக்குள்ளே வாங்கோன்னு சொல்லி கனடா வந்து அறிவித்தல் விடையில அதான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான். இதுக்கென்று சொல்லி எந்த ஒரு விசா நடைமுறையுமே கனடா கொண்டு வரையில. நீங்கள் டூரிஸ்டாக அந்த நாட்டுக்குள்ளே உள்நுழையலாம். ரிட்டர்ன் வர்றதுக்குரிய டிக்கெட்டையும் காட்ட வேண்டி இருக்குது. அதே மாதிரி அங்கே தங்குறதுக்குரிய எங்கே தங்க போறீங்கன்னு சொல்லி ஹோட்டல் ரிசர்வேஷன் காட்ட வேண்டி இருக்குது. அதே மாதிரி போதிய அளவு பணம், இது எல்லாமே இருந்தாலும் கூட உங்களுக்கு விசா கிடைக்கிறது உறுதி இல்லை என்றும் அந்த வெப்சைட்ல போடப்பட்டிருக்குது. அப்போ இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போக வேணும், நீங்கள் பார்க்க வேணும் என்று சொல்லி ஆசைப்படுற பட்சத்தில் நீங்களாகவே வெப்சைட் மூலமாக போய் அப்ளை பண்ணுறதுக்கு பார்க்கலாமே தவிர இந்த தரகர்களிடம் நாடி பணங்களை இழக்க வேணாம் என்று சொல்லி ஏற்கனவே சிட்டிசன்ஷிப் ஆஃப் இமிகிரேஷன் கனடா அந்த இடத்துல தெரிவிச்சிருக்கிறதுன்றதும் ஒரு மிக முக்கியமான விடயம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலி. என்னென்னு சொன்னால் என்னென்ன விடயங்களை பார்த்து தான் கனடா உள்ளுக்கு எடுக்கும் என்று நான் தெரிவித்திருக்கிறேன். நீங்கள் இதில் எலிஜிபிள் கேட்டகரிக்குள்ள இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ரிஜெக்ட் ஆகிறதும் அப்ரூவ் ஆகிறதும் அது உங்களோட கையிலையும் அவர்களுடைய கையிலையும் தான் இருக்கிறது. டிக்கெட் இருந்தாலோ, அதாவது இவெண்ட்டை பார்க்கறதுக்குரிய டிக்கெட் இருந்தாலோ, அல்லது உங்களுடைய உங்கள்கிட்ட வந்து போதிய பணம் இருந்தாலோ, உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஒழுங்காக இருந்தாலோ, பாஸ்போர்ட்டில் நிறைய நாடுகளுக்கு போயிருக்கிறீங்கள் என்று சொன்னாலோ விசா கிடைக்கும் என்ற உறுதிப்பாடு இந்த இடத்துல இல்லை என்றதான் மிக முக்கியமான தெளிவான ஒரு விடயம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே சமயத்தில் Facebookல பார்க்குறார்கள் என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பின்னடிக்கு போடுற பிறகு போடுற காணொலிகளை வந்து நீங்கள் தவற விட வேண்டிய அவசியம் இருக்காது. தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.